Hi hello
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஓகே வாங்க, அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வச்சுக்கோங்க. சேனலை வந்து தொடர்ந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். ஸோ வந்துட்டு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
வாங்க சார், வாங்க சார், காலங்காலமாக
நம்ம என்னென்னா எள்ளுருண்டை மாதிரி வந்துட்டு எள்ளுருண்டைக்கு ஈக்குவலான ஒரு உருண்டை தான் நம்ம செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நமக்கு வந்து ரொம்ப பட்ஜெட்டாக வந்து நம்மக்கிட்ட வீட்டில் எப்பயும் கிடைக்கிற பொருளுங்களை வச்சு நான் வந்து ஒரு ஸ்வீட் பலகாரம் வந்து செஞ்சுருக்கேன். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொட்டி தான். ரொட்டி வந்து ராகி இருக்கு இல்லையா, ராகி வந்துட்டு நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணணும். பட் எனக்கு என்னென்னா எனக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
அதனால் வந்து நல்லா உட்காந்து மாம்பழம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். மாம்பழம் சாப்பிட்டு முடிஞ்சால் நெக்ஸ்ட் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோன்றது ஒன் பை ஒன்னாக பாருங்கள். கடலக்கொட்டை வந்து நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அதை வந்து நல்லா வறுத்து வைக்கவும் அது வந்து நல்லா அந்த தோலெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்துடும். அதை ஆற விட்டால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக வரும். அதை நம்ம வெயிட் பண்ணி அதை வச்சாச்சு. அதுக்கடுத்து சாப்பிட்டு மீதி மாம்பழம்லாம் இருந்துச்சு. அந்த மாம்பழம்லாம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே ஒன் பை ஒன்னாக நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நான் அதை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ரொட்டி வந்து நல்லா தட்டி நல்லா சட்டியில் வந்து போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம போட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வரும். பட் நல்லா வேக வைக்கணும். நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம சூட்லேயே வேக வச்சு நம்ம எடுத்தால் தான் அது வந்து நம்மளுக்கு நல்லா அரைக்கணும். அது வந்து நம்ம இன்னும் ஆற வச்சு நம்ம வந்து அதை வந்துட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுக்கணும். அதுக்காக வந்து நல்லா ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும். வேக வச்சு அதை வந்து நம்ம ரொட்டியில் நல்லா வேக வச்சு ஆற விடணும். அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை வந்து நல்லா பொடி பொடியாக வெல்லத்தை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலக்கொட்டை ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம நல்லா தூள் தூளாக அது வந்து பொடியெல்லாம் அந்த தோலெல்லாம் வெளியே போகிற அளவுக்கு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து இன்னும் நம்ம வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து அதையும் பொடி பண்ணி இது கூட ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். பட் எங்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா வீட்டில் ஏதாவது சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்டு சிப்ஸு அந்த மாதிரி வந்து ஆயில் ஐட்டம் சாப்பிடாம இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வைக்கும் போது நம்ம டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பொடி பண்ணி வச்சாச்சு. பொடி பண்ணி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான். மிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நான் கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெல்லத்தையும் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. நம்ம ஒரு கொஞ்சம் தான் நான் வந்துட்டு நெய் போட்டிருக்கேன். நெய் நிறைய போடலாம், ஆனால் நிறைய போட்டு சாப்பிடும் போது நம்மளுக்கு திகட்டிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வெல்லத்தை போட்டு நல்லா பிசைகிறோம். அந்த வெல்லத்தில் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அது கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாக அது உருக உருக நம்மளுக்கு தண்ணி இது வந்துடும். அதனால் வந்து நம்ம தண்ணியெலாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது உருண்டை பண்ணும்போது. நெய் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறது கரெக்டாக நமக்கு வரும். ஃபைனலாக நான் என்ன பண்ணிட்டேன்னா நிறைய போட்டாச்சு. அதில் வந்து மூணே பொருள் தான் போட்டிருக்கேன்.
ராகி, வெல்லம், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கடலக்கொட்டை பொடி மட்டும் போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டு தனியாக வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக எடுத்து ஒரு ஜாரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காவை போட்டு நம்ம நல்லா பிசையும் போது அது வந்து உருண்டையாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கிறான், எனக்கு எடுத்து வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உருண்டை பார்த்தீங்களா அழகாக வந்துடுச்சு. இதில் வந்து
அடேப்பா.
இப்படி உருண்டை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடக்குதான்னு சொல்லி பாருங்கள். உடனே கையில் கேட்டு எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்போ
அதனால் வந்து டக்குன்னு வந்துட்டு கொடுத்துடணும். அது பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் நம்ம ஒன்று செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டே வந்து வந்துடுவாங்க, எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கொடுத்து அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்டை வாங்கியாச்சு. சூப்பராக
அருண் சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ட்டா. நானும் அப்பாடா ஏதோ நல்லா இருக்கு, எல்லாமே கரெக்டாக போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஸ்வீட்னாவே மோஸ்ட்லி எல்லாமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒன்று கம்மியாகவும் ஒன்று அதிகமாகவும் போயிடுச்சுனாலும் அந்த டேஸ்ட் வந்து கொடுக்காது. அதனால தான் அவனவே பார்த்துட்டு இருந்தேன் நான். ஃபைனலாக வந்து
அந்த உருண்டையா இருக்கே அது என்னது?
ஃபைனலாக ராகி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போதைக்கு நான் எடுத்து தேங்காய் போட்டு உருண்டை பிடிச்சது எல்லாமே அப்போவே காலி ஆயிடுச்சு. ஏன்னா செஞ்சதே நாங்கள் தான், நாங்கள் சாப்பிடாம எப்படி? அதனால நாங்களும் ஆளுக்கு ஒரு உருண்டையை டபக்குன்னு சொல்லிட்டு வாயில போட்டு அடுத்த வேலையை பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.